Adjustment-க்கு ஒத்துக்கிறையா? Adjustment-க்கு ஒத்து பெரிய பங்களா வாங்கினா தான் நான் நல்ல நடிகையா? ஓகே, நான் அட்ஜஸ்ட்மெண்ட் போகிறேன். சான்சஸ் அதர். ஏன்னா நான் ப்ளேம் பண்ணது முக்கால்வாசி மலையாள இண்டஸ்ட்ரி தான். அது எப்படி இவளை உள்ளே இழுக்கக்கூடாதா? நம்ம உள்ளே இழுக்கணும். என் மம்மி டேடி என்னை அப்ராடுக்கு அனுப்பணும்னு பார்த்தாங்க, அமெரிக்காவுக்கு. நான் வேணும்ட்டே போகல.
ம்.
போகாத ஒரே காரணம் என் முடிவா என்னை பற்றி என்னன்னு தெரியாமல் இந்த Kerala மீடியா எழுதிக்கிட்டே இருந்தாங்கன்னா அடுத்தது Kerala மீடியா மேலே எனக்கு கேஸ் போட வேண்டியது தான்.
ம். அது அப்படியே ம
இப்போ பாருங்கள், ரஜினி சார் வந்து வேற, இப்போ she is not the Tamilian, but வளர்த்து விட்டது தமிழ் இண்டஸ்ட்ரி.
ம். ஆமா.
யாரோ ஒருத்தர் எழுதுனாங்க. ஒருத்தரை கேட்டால் வனிதா மேகசின், வனிதாவை கேட்டால் மலையாள மனோரமா.
ம்.
ஆமாம், அப்படி வச்சு பார்க்க போனால் இவங்களுக்கு கண்ணுக்கு எல்லாமே தப்பாக தெரியுங்க.
ம்.
மகாத்மா காந்தி சைக்கிள்ல ஏன் போறாருன்னு கேட்பாங்க. இவங்க வந்து தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அவங்க அப்படியே இருக்கிறாங்க. ஒன்றுமே பண்ணலைன்னா ஒன்றுமே பண்ணாமலே ஒருத்தங்க இருப்பாங்க.
ம், ம். இப்ப என்னன்னா, நீங்க வந்துட்டு அ ஹேமா கமிட்டி பத்தி நெறைய விஷயம் சொன்னீங்க. அதுவும் என்னன்னா, அந்த பர்ட்டிகுலர் பெர்சனோட நேம் எல்லாமே சொன்னீங்க. எனக்கும் இந்த மாரிலாம் செஞ்சிருக்காங்க, பண்ணியிருக்காங்க. நானும் இதெல்லாம் வந்து அனுபவிச்சிருக்கேன் அப்படின்னு நீங்க வந்து ஓப்பனா சொல்லிட்டீங்க. ஒருவேள அதனால உங்கள வந்து மட்டம் தட்டுறாங்களோ?
சான்சஸ் அதர். ஏன்னா நான் ப்ளேம் பண்ணது முக்கால்வாசி மலையாள இண்டஸ்ட்ரி தான். ஏன்னா நான் பேசுறது உண்மைங்க. இப்போ எனக்கு என் ஆடியன்ஸ் இருக்காங்க. இப்போ நான் யூடியூப் சேனல்ஸில் பேசுகிறத பார்த்து கூட நான் உண்மையாக பேசுறேன், எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
தமிழில் அந்த மாதிரி கசப்பான சம்பவம் எனக்கு நடந்தது இல்லை.
ம், ம்.
மலையாளத்தில் தான். மேபி because மலையாளத்தில் நிறைய படங்கள் நான் நடிச்சிருக்கேன். இது வரைக்கும் மலையாளத்தில் மட்டும் முப்பத்தெட்டு படம் நான் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன், மெயின் ஹீரோயினாக.
ம். ம், ம்.
ஒருவேளை அதனால எனக்கு கிரேஸ்னஸ் அங்கே அதிகமாக இருக்கலாம்.
ம்.
ஏன்னா இப்போ இங்கே நீங்கள் வந்து இப்போது த்ரிஷா, சிம்ரன் இவங்களை கூப்பிட்டு கேட்டால் தமிழ் இதை பற்றி உங்ககிட்ட சொல்லுவாங்க.
ஆமா.
இப்போ நான் வந்து அங்கே தான் பாப்புலர்.
ம்.
ஒருவேளை அதனால அங்கே எனக்கு பிரச்சனைகள் வந்திருக்கலாம்.
ம்.
நான் உண்மையை தான் சொல்ல போனேனே தவிர என்னை வளர்த்து விட்ட Kerala-வை பற்றி நான் ஏன் தப்பாக பேசணும்?
ம்.
நடந்த விஷயங்களை சொன்னேன்.
ம்.
ஏன்னா இது வந்து மாற்றிக்கிட்டா நல்லது. ஏன்னா பீயிங் இப்போ பாருங்கள், ரஜினி சார் வந்து வேற, இப்போ she is not the Tamilian, but வளர்த்து விட்டது தமிழ் இண்டஸ்ட்ரி.
ம். ஆமா.
என்னை வளர்த்து விட்டது என்னுடைய Kerala.
ஆமா.
Kerala வில் சின்ன விஷயங்கள் நடக்குது, மாற்றிக்கிங்க, அப்போ தான் நிறைய படங்கள் கிடைக்கும். எனக்கு நிறைய படம் வராமல் போக காரணமே இந்த இதுதான், ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற விஷயம்.
ம். அட்ஜஸ்ட்மென்ட்.
அது
அப்போ அங்கேயும் வந்து அட்ஜஸ்ட்மென்ட்லாம் இருக்கு ரொம்ப பயங்கரமா.
அங்கே தான் அதிகமாக இருக்கு. நான் சொல்லி தொலைச்சிட்டேம்மா, அதனால என்னை போட்டு இப்படியே அடக்குறாங்க. எல்லாருமா சேர்ந்து என்னை ஒரு வழி பண்ணுறாங்க. ஏன் உண்மையாக சொன்னேன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் அங்கே அதிகம்.
அப்பா!
ஆனால் நீங்கள் சொன்னீங்கன்னா தெலுங்கு ஆர்டிஸ்ட் அங்கே அதிகம் வர்றாங்க. நான் தெலுங்கு, தமிழ், மலையாளம், கன்னடம் நாலு லாங்குவேஜ் ஒர்க் பண்ணதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மலையாளம். இதை நான் போட்டு உடைச்சது பிரச்சனையாக போயிடுச்சோ என்னவோ தெரியாது. பட் அதுக்கப்புறமும் எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் அந்த மாதிரி கால்ஸ் வரல. திரும்பவும் ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இது ஓயாது போல இருக்கு. அந்த ஒரு ஃபேஸ் ஆஃப் டைம், ஆ ஒரு ஃபேஸ் ஆஃப் டைம் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் I had no disturbing calls.
விடாத கருப்பு மாதிரி. ம்.
இது டிஸ்டர்பன்ஸ் ஆகுது என் மகனும் கூட தான்.
ம்.
இப்போ அம்மா நல்லவளா கெட்டவளான்னு என் பையன் கொஷின் மார்க் வருது.
அது ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம்.
ஆ அம்மா வந்து அந்த காலத்தில் ஒருவேளை தப்பு பண்ணியிருப்பாங்களோ, இப்போ ஒருவேளை அம்மா திருந்திருப்பாங்களோ, ஆம்பளை பிள்ளை ஆயிரம் யோசிப்பான்.
ம். ஆமா.
இவங்க அதுக்கு வழி கொடுத்துட்டு இருக்காங்க. இது எதுக்கு சும்மா இழுத்து இழுத்து பேசுகிறாங்க? நான் என்ன சொல்கிறேன், வேணும்னா புக் பண்ணுங்க, இல்லாட்டி புக் பண்ணாதீங்க, உங்கள் இஷ்டம்.
ம். ம். ஓகே.
நான் வர்றதுக்கு விருப்பம் இல்லை. ஏன் என்னை ட்ராக் பண்ணி ட்ராக் பண்ணி உள்ளே இழுக்க ட்ரை பண்ணுறேன்?
ம்.
Not necessary இல்லைங்களா?
ஆமா.
நான் இப்போ கரண்ட்டாக ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுனாக்கா அந்த படம் ஓடுறதை பற்றி பேசிட்டோம்.
ம்.
இல்லை நான் ஏதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், இல்லை யாருக்கு திமிரா பேசினேன், ஏதோ ஒன்று பண்ணேன், or I have some bad habits, இதை வந்து அவங்க ஹைலைட் பண்ணி சொல்லிட்டு எப்போ எந்த செட்லன்னு கரெக்டாக எவிடன்ஸோட சொல்லிட்டு, அதாவது வந்து எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு பேசிட்டோம்.
ம்.
இப்போ Charmila இந்த ஷூட்டிங்க்கு வந்தாங்க, இந்த படம் ஷூட்டிங்க்கு வந்தாங்க, இந்த ஆளோட சத்தம் போட்டாங்க, இப்படி தப்பாக பேசினாங்க, இல்லை இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேட் ஹேபிட்ஸ் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, இந்த பட செட்டில் இந்த மாதிரி நடந்துச்சு, ஏதாவது சொல்லட்டும், எவிடன்ஸ் ப்ரூஃபோட சொல்லட்டும்.
ம். ம். ம்.
எவிடன்ஸ் ப்ரூஃப் சொல்லாமல் சும்மா ஒரு யுகிச்சு பேசுறது என்ன?
ம்.
இவங்க நிஜம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசட்டும்.
அவங்களா ஒரு விஷயத்த வந்து கற்பனை பண்ணிட்டு பேசிட்டு இருக்காங்க.
அவங்களா ஏதோ கற்பனை பண்ணுறாங்க, என் வீட்டை பற்றியே கற்பனை பண்ணி வச்சிருக்காங்க அவங்க கையில்.
வீடு பத்தின்னு சொன்ன உடனே தான் நான் கேட்கணும்னு நெனச்சேன்.
ம்
அ உங்க வீட்ல வந்து ஒண்ணுமே இல்ல. நீங்க அப்போ அப்படி இருந்தீங்க. இப்போ இப்படி ஆயிட்டீங்க. அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. அ எப்படின்னா, அ நீங்க ரொம்ப ஏழ்மை நிலவை நிலைமைக்கு போயிட்டீங்களாம். குடிசை வீட்ல இருக்கீங்களாம்.
ம்
அதுக்கப்புறம் வந்து உங்க வீட்ல ஒரு பொருளுமே இல்லையாம்.
ம்
சாப்பிடறதுக்கு கூட வழியே இல்ல அப்படின்ற அளவுக்குலாம் பேசுறாங்களே, அது உண்மையா?
அது யாருமா வந்து ஐ விட்னஸ் பண்ணது? Yeah who came for a home tour?
பார்த்த மாரியே பேசுறாங்க. நான் பார்த்தேன் அப்படின்னு பேசுறாங்க.
ஆ நம்மள வேற ஏதோ ஒரு வீடு, ஒரு குடிசை வீடு ஃபோட்டோ வேற எடுத்து போட்டிருக்காங்க நிறைய சேனல்ல, அதுதான் என் வீடுன்னு. அந்த மாதிரி வீடு என் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. நான் இருக்கிறது மிட் ஆஃப் சாலி கிராமம், middle of the city.
ம். ம்.
I am in double bedroom flat.
ம்.
இதுதான் நான் இருக்கிற ஒரு ஏரியா, அது மெயின் ஏரியாவில் நான் இருக்கிறேன், தசரதபுரம்.
ம். ம்.
இவங்க எந்த இடத்துல அட்ரஸ் கூட போடல, எங்கேயோ போனாங்கன்னா பார்த்தாங்க.
ம்.
இல்லை இவங்க எழுதுறது கிரவுண்ட் ஃப்ளோர் வீட்டில் இருக்கேன், நான் இருக்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில்.
ம்.
எதுவுமே தெரியாமல், ஒரு ஏபிசிடி தெரியாமல்,
உங்ககிட்ட ஒரு சேர் கூட இல்லன்னு சொல்றாங்களே.
உன் சேர்ல என்னை பார்த்தா எப்படிமா தெரியுது உனக்கு?
எனக்கு இல்ல. எனக்கு இல்ல.
இல்லை இந்த கேள்வி நீ கேட்குறிய, சேரு கூட இல்லை.
அவங்க சொன்னத தான் நான் கேட்கிறேன். அவங்க வந்து உங்ககிட்ட சேர் இல்ல.
இதுதான் இதுதான் அவங்க வச்சிருக்காங்க.
ம்.
யாரோ ஒருத்தர் எழுதுனாங்க. ஒருத்தரை கேட்டால் வனிதா மேகசின், வனிதாவை கேட்டால் மலையாள மனோரமா, மலையாள மனோரமா கேட்டால் கர்மான ஒரு மேகசின், கர்மானா வேற ஒரு மேகசின், மாறி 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 ஆக்சுவலாக ஒரு கேள்வி ஞானத்தில் இவங்களா யுகிச்சுக்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
சரி, அதாவது வந்து அந்த காலத்தில் வந்து என் வீடு பெருசு, ஆள்க நிறைய, மம்மி டேடி, மம்மியோடைய சிஸ்டர், ரெண்டு சிஸ்டர்ஸ், அவங்களுடைய டாட்டர்ஸ் எல்லாம் ஒரே ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தோம்.
ம். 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 ம்.
So we needed a bigger house.
ம்.
அது மட்டும் ஆறு நாய்ங்க, Six Pomeranians we had at home.
ஆறு நாய்.
இப்போ இத்தனைக்கும் சேர்த்து எவ்வளோ பெரிய வீடாக இருக்கும்?
ரொம்ப பெரிய விழா.
அத்தனை பெரிய வீடாக இருக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி வேலைக்காரங்களும் இருப்பாங்க.
ஆமா.
ஃபைன். இப்போ இருக்கிறது நான் ரெண்டே பேர், நானும் என் பையனும்.
ம்.
எங்களுக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய வீடு? ஒரே நாய்க்குட்டி.
<laughs>
ஓகே, எங்கள் ரெண்டு பேருக்கும் டபுள் பெட்ரூம் பத்தாதா? எதுக்கு எங்களுக்கு ட்ரிபிள் பெட்ரூம்?
ம்.
எதுக்கு? அதுக்கு தேவையே கிடையாது.
என்ன தேவையோ அதுக்கேத்த மாரி இருந்தா போதும்.
மட்டும் இல்லைங்க, நான் வந்து வளர்ந்த மாதிரி என் பையன் வளர்றதை நான் விருப்பப்படல. ஏன்னா பா எதுக்கு எடுத்தாலும் சர்வெண்ட்.
ம்.
ஒரு ஐஸ் வாட்டர் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுக்கணும்னா கூட இவங்க எடுத்துகிட்டு வந்துருங்க, ஆயா இதை எடுத்து வந்துருங்கம்மா, அது கொஞ்சம் காஃபி வாங்கிட்டு வாங்க, டீ, இப்படியே பழகிட்டேன். ஷூட்டிங் போனாலும் அதுதான், டச் அப் அசிஸ்டன்ட், இதை எடுத்துக்கூட அதை எடுத்துக்கூட அப்படியே பழகிட்டேன்.
ம். ம்.
இப்போ என்னன்னா என் பையனுக்கு அந்த பழக்கம் வர வேணாம்.
ம்.
அதனாலேயே நான் இப்போ வந்து சர்வன்ட்ஸ் இல்லாமல் வச்சுருக்கேன் என் வீட்டில். I make it a point my son does his own job.
ம்.
சிம்பிளிசிட்டியில் வளரட்டும், ஆடம்பரம் வேணாம்.
ம். ம்.
தேவையான விஷயங்கள் இருக்குது வீட்டில், டிவி இருக்குது, ஏசி இருக்குது, வாஷிங் மிஷின் எல்லாம் தேவையான விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஸோ அவனே போய் அவன் க்ளோத்ஸை வாஷ் பண்ணிக்கிறான், அவனே அதை போடுறான், அவனே மடித்து வச்சுக்கிறான்.
ம்.
அவனாவே இப்போ நான் வீட்டில் இல்லை, இப்போ வீட்டில் வந்து முட்டையும் சீஸும் வச்சுட்டு வந்திருக்கேன்.
ம். ம்.
He himself knows to make a cheese omelette.
ம்.
அவனே பண்ணி சாப்பிட்டுக்குவான். என் வீட்டில் அப்படி கிடையாது. நான் கிச்சனுக்கு அப்புறம் ஐயோ தொடாத தொடாத, கையில் ஏதாவது கொட்டிக்கும், கால் இது சொல்லி சொல்லியே அப்படி ஆக்கி வச்சுட்டாங்க.
ம்.
So I don't want my son to grow up in that luxury.
உங்கள மாதிரியே அவரும் வந்துட்டு ஆடம்பரமா இருக்க வேண்டாம்.
ம் ஏன்னா அவன் வந்து வெளிநாட்டுக்கு போகணும் படிக்கணும்னு ஆசைப்படுறான் புள்ள. ஸோ அங்கே போனால் உங்கள் வேலையை நீங்களே செஞ்சுக்கணும்.
ம். ஆமா.
என் மம்மி டேடி என்னை அப்ராடுக்கு அனுப்பணும்னு பார்த்தாங்க அமெரிக்காவுக்கு, நான் வேணும்ட்டே போகல.
ம்.
போகாத ஒரே காரணம் என் வேலையை நான் செய்யணும், என்னால் முடியாது. சர்வெண்ட் இல்லாமல் முடியாது,
இருக்கிறதுலயே பெரிய வேல நம்ம வேல நம்மளே பாத்துக்கிறது தான்.
சான்ஸே கிடையாது. இப்போ ட்ரெஸ் எல்லாம் தூக்கி போனால் மடிச்சு வைக்க எனக்கு ஒரு ஆள் தேவை.
ம்.
இப்போ என் பையன் திட்டுறான் என்ன, can't you fold your clothes? ஏன்னா காலையில் ஒரு சர்வெண்ட் வருவாங்க, வீடு கூட்டுறது பெருக்கிறது மாப்பிங்க இதெல்லாம் பண்ணி வெசல்ஸ் கழுவு.
ம். ம்.
அவங்க கிட்டே சொல்லுவாங்க ஒரு நூறுரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க மடிச்சு வச்சிருங்க. உனக்கு என்னம்மா அந்த சோம்பேறித்தனம்னு கேட்குறான் என் பையன்.
ம். <laughs>
ஸோ இது கேட்குறானா அவனுக்கு அந்த ஸ்டைல் தெரியாது.
ம்.
ஒரு சிம்பிளிசிட்டியில் குழந்தைய வளர்த்தேன்.
நீங்க வந்து வளர்த்து வச்சிருக்கிறது அந்த மாதிரி சின்ன வயசுல இருந்தே.
ஆமாம், அப்படி வச்சு பார்க்க போனால் இவங்களுக்கு கண்ணுக்கு எல்லாமே தப்பாக தெரியுங்க.
ம்.
மகாத்மா காந்தி சைக்கிளில் ஏன் போகிறாருன்னு கேட்பாங்க, அவர் ஏன் வாட்ச் கட்டாமல் இந்த கெடிகாரத்தை வச்சுருந்தான்னு கேட்பாங்க, அப்புறம் ஏன் அவர் ஷர்ட் பேண்ட் போட்டு, அது அவங்க அவங்க இஷ்டம், அவங்க அவங்க style, what they are able to manage.
ம். இஷ்டம்.
And me, I want a crowded area உண்மையிலேயே.
ம். ம்.
ஏன்னா எனக்கு அந்த நைட்னா ஃபோபியா, டார்க்னஸ்னா ஃபோபியா. எனக்கு என் பையன் ரெண்டு பேருக்கும் பேய் பயம் இருக்குது.
ஓ!
ரெண்டு பேருமே அதில் ரொம்ப எக்ஸ்பர்ட்ஸ். இப்போது கரண்ட்டு போச்சு ஒரு செகண்டு, ஜென்ரேட்டர் வரலன்னா அதுக்குள்ளே வே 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 ரெண்டு பேரும் கத்திக்கும். ஸோ எங்களுக்கு வந்து smaller the places comfortable we are. N கம்ஃபர்ட் ஜோனுக்கு தான் இருக்க முடியும்.
ம்.
இப்போ என் வீடு இருக்கிற ஏரியா சுற்றி வேறு ஃப்ளாட்ஸ், நான் இருக்கிறது நடுப்புற.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம பால்கனியில் நின்னாக்கா ஒரு சத்தம் கொடுத்தா எல்லாம் ஓடி வருவாங்க, ஒரு பிரச்சனை.
ம். உங்களுக்கு வந்து ஒரு ம்.
எனக்கு இது கம்ஃபர்ட் ஜோன் எது இருக்கோ அங்கே நான் இருக்கிறேன். அண்ட் சிம்பிளிசிட்டியில் குழந்தைய வளர்க்குறேன். இல்லை என்ன தப்பு?
தப்பே இல்ல.
இல்லை, அடுத்த தூரம் நான் வந்து ஒரு விஷயம் செய்ய போகிறேங்க, இதுக்கு மேலேயும் என் பாஸ்ட் ஹிஸ்ட்ரிஸ் யாரும் எழுதிட்டு இருந்தாங்கன்னா, இந்த மாதிரி தேவையில்லாமல் கன்ஃபார்ம் பண்ணாமல் விஷயங்களை எழுதுனாங்கன்னா நிச்சயமாக நான் கோர்ட்டில் போய் கேஸ் போடுவேன்.
என்ன செய்ய போறீங்க? ம்.
மான நஷ்ட வழக்கு போடு.
போட்டுருங்க.
இவங்க வீடு இப்படி இருக்கா, அப்படி வீடு இருக்குன்னு. ஏன் நடிகைனா ஒரு ஸ்விம்மிங் பூலோட பெரிய பங்களால இருந்தால் தான் நடிகை அவங்களுக்கு? இல்லை ஒரு சாதாரணமாக இருந்தால் நடிகை இருக்கக்கூடாது அவங்களுக்கு?
அது வீடுன்றது அது உங்களுடைய இஷ்டம். உங்களுக்கு என்ன புடிச்சிருக்கோ, உங்களுக்கு என்ன வேணுமோ அத தான் நீங்க வச்சுக்க முடியும்.
ம் What's my comfort zone? என் வீட்டில் வந்து பழசும் இருக்கும், இதுவும் இருக்கும், அந்த காலத்து ஆன்டிக்ஸும் இருக்குது. என் மம்மி டேடி ஞாபகமாக சில விஷயங்களை வச்சுருப்பேன், சில பொருட்களை வச்சுருப்பேன். அது என்னுடைய பர்சனல் இஷ்டம். இன்ஃபேக்ட் என் வீட்டுக்கு யாருமே வர்றதில்லை. Nobody is allowed.
ம்.
I won't invite anybody, even my closest of friends.
ம், ம்.
ஏன்னா my son is a introvert. He doesn't like moving with people. சோசியலைசிங்லாம் பிடிக்காது. அவன் வீடு வீடாக இருக்கணும், சினிமா தனத்தை வெளில வச்சுக்கணும் அவன் பையன்.
ம்.
ஸோ அதனால் நான் வந்து எதாக இருந்தாலும் என் ஷூட்டிங் லொக்கேஷன் கூப்பிட்டு ஆளுங்களை பேசுவேன்.
<laughs>
அதே மாதிரி என் பர்த்டே இருந்தாக்கா கூட நான் போய் ஃபோரம் மாலில் கொண்டாடுறது, பையனை கூப்பிட்டு போயிடுவேன்.
ம்.
இது ஏதாவது restaurant, depends upon the idea at that time.
ம். ம்.
இல்லை முக்கால்வாசி பார்பிக்யூ நேஷன் கூட்டிடுவோம்.
ம்.
ஸோ அங்கே ஃப்ரெண்ட்ஸை டைரெக்டாக அங்கே வர வச்சு பார்த்து பேசி அப்படி தான் செலிப்ரேட் பண்ணிட்டு வரும்.
ம்.
வீட்டுக்குள்ளன்றது even the closest of friends don't come.
உங்க நீங்க நீங்க வீட்டுக்குள்ளேயே யாருமே ஃபிரெண்ட்ஸ கூட அலோவ் பண்ணதே இல்ல.
No.
ஆனா எப்படி அவங்க வந்து வீட்ல ஒரு பிளாஸ்டிக் சேர் கூட இல்லன்னு சொல்லுவாங்க? ஹோம் டூர் வந்த மாதிரி.
கனவுல பார்த்துருப்பாங்கம்மா, கனவு கண்டிருப்பாங்க. Charmila இப்படி நாசமாக போகணும், Adjustment-க்கு ஒத்துக்கணும், Adjustment-க்கு ஒத்துக்கிட்டு வரணும்.
<laughs> ம்.
அது எப்படி ஒரு ஆர்டிஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் போகாமல் முன்னுக்கு வந்துடுவாங்க, பார்த்துடலாம் ஒரு கையே அப்படின்னு கூட இருக்கலாம்ல.
ம். இருக்கலாம்.
ஆ உன் வீடு இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னா சரி ஓகேயா அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிறையா, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒத்து பெரிய பங்களா வாங்கினா தான் நான் நல்ல நடிகையா, ஓகே நான் அட்ஜஸ்ட்மெண்ட் போகிறேன், பெரிய பங்களா வாங்குறேன், கார் வாங்குறேன், ஒத்துக்குங்க அப்படின்னு நினைக்க பார்க்குறாங்களா டீனேஜ் பொண்ணுங்க.
ம்.
அதான் சொன்னேன், தனம் நான் பண்ண கேரக்டரை நான் நினச்சிக்கிறாங்க.
ம். கதையில பார்த்து உங்கள கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
அந்த அந்த தனத்தில் பண்ண மாதிரி அந்த மாதிரி கேரக்டர்னா எல்லாம் கேட்டா அப்படியா அப்படித்தான் பெரிய ஆர்டிஸ்டாக ஒத்துக்குவீங்களா, பெரிய பங்களா வேணும், கார் வேணும், நிறைய படத்தில் நடிச்சா தான் நான் ஆர்டிஸ்டான்.
ம்.
இப்போ நான் செலக்டிவாக ஒன்று ரெண்டு படங்க நல்ல கேரக்டராக எது வந்து நல்ல ஒரு ஹோம்லியான ஒரு இமேஜ் கொடுக்கக்கூடியமோ அது யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
இப்போ எனக்கு நாலு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்.
இப்போ என்னை சுட்ட பனி தமிழ் படம் வந்திருக்கு.
ம்.
இன்னொன்று வந்து அம்பி ரோபோ சங்கர் ஹீரோவாக நடித்த படம்.
ம், ம், ம்.
அப்புறம் இன்னொன்று வரப்போது மிஸ் மேகி யோகி பாபு படம், மாதம்பட்டி ரங்கராஜ் அவர் நடித்த படம்.
ம். ம், ம்.
அடுத்தது வரப்போது ஹோலோகாஸ்ட் பேய் படம். இப்போ இத்தனை படங்க எனக்கு இருக்குது தமிழில்.
ம்.
இவங்க வந்து தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அவங்க அப்படியே இருக்கிறாங்க. ஒன்றுமே பண்ணலைன்னா ஒன்றுமே பண்ணாமலே ஒருத்தங்க இருப்பாங்க.
ம், ம். கரெக்ட்.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஈகோ ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குது, முக்கியமாக லேடி ஆர்டிஸ்ட்டும் நிறைய இருக்குது.
ம்.
அது எப்படி Charmila மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாமல் முன்னுக்கு வந்துட்டா?
டேலண்ட் இருக்கு.
சினிமா இல்லைனாலும் சினிமாவில் கேப் இருந்தாலும் வேறு ஏதாவது போய் பார்க்குறா, திடீர்னு மைக்கை தூக்கிட்டு காம்பேரிங்னு ஓடுறா, திடீர்னு டான்ஸ் ப்ரோக்ராம் போய் டான்ஸ் பண்ணிட்டு இருக்கா, ஏதோ ஒன்று செய்கிறா.
ம். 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 ம்.
அது எப்படி இவளை உள்ளே இழுக்கக்கூடாதா, நம்ம உள்ளே இழுக்கணும், எப்படி இவளை இதுக்குள்ளே இழுத்து தான் காட்டுவோன்னு சேலஞ்சில் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ போகக்கூடாதுன்னு சேலஞ்சில் நான் இருக்கேன்.
ம், ம்.
So this is what is happen.
Ma'am, நீங்க வந்து ஐம்பத்தி எட்டு மூவி வந்து ஹீரோயினா பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம கேரக்டர் அ கேரக்டர் ஆர்டிஸ்ட்டா வந்து நெறைய மூவி பண்ணிட்டு இருக்கீங்க இப்ப வரைக்கும்.
ம்
ஆனா உங்க டைம்ல வந்த ஒரு ஆர்டிஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து வெறும் நாற்பது மூவிஸ் தான் பண்ணிருக்கீங்க. நீங்க வந்து எப்படி இந்த மாதிரிலாம் வந்து மத்தவங்கள பத்தி பேசலாம் அப்படின்னு வந்து பேசிட்டு இருக்காங்க. பேசியிருக்காங்க யூடியூப் சேனல்ல.
ம்
ஆனா அவங்க நேம் வந்து சொல்லக்கூடாதுன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அதனால நான் சொல்லல. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் அதனால தான் அவங்க நேமை குறிப்பிட வேணாம்னு நான் சொன்னேன்.
ம்.
ஏன்னாக்கா அவங்க டீசெண்டாக என் பேரை குறிப்பிட்டு சொல்லலை, அவங்க ஜஸ்ட் சொல்லியிருக்காங்க இந்தந்த விஷயங்க.
ம்.
பட் என்ன ஒன்று, being a citizen of India, அவங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த ரைட்ஸ் ஆஃப் ஸ்பீச் எனக்கும் இருக்குது.
ம். ம்.
அவங்களும் ஒரு செலிப்ரிட்டி, நானும் ஒரு செலிப்ரிட்டி. ரைட்ஸ் ஆஃப் ஸ்பீச் எல்லாருக்கும் இருக்குது, எல்லாரும் வந்து பேசலாம்.
ம்.
அவங்க வந்து சொன்னாங்க ஒரு பெரிய கேப் நாற்பது படத்துக்கு அப்புறம் நடிக்கவே இல்லைன்றது வந்து எப்படி அவங்களால சொல்ல முடியும்னு எனக்கு அவங்க மேலே ஒரு இது.
ம்.
என்ன ஒன்றுனாக்கா ஒரு ஃபோன் பண்ணி கேட்கலாம், சக நடிகை ஃபோன் பண்ணி எதுக்கு இந்த மாதிரி பண்ணேன்னு கூட கேட்டு ரெஃபர் பண்ணிட்டு சொல்லியிருக்கலாமே.
ம். ம்.
இது திருப்பி அந்த மாதிரி இந்த ப்ரெஸ் ஒன்று ஒன்று கேட்டு பண்ணுற மாதிரி விஷயம்.
ம்.
அது ஓப்பனாகவே கேட்டிருக்கலாம்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாற்பது படம்ன்றது இவங்களுக்கு எப்படி கணக்கு தெரியுது?
ம். ம்.
ஒன்றுமே கிடையாது. இப்போ யூடியூப்லேயே போய் Charmila மூவிஸ்ன்னு போட்டால் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்க வரிசையாக, தமிழ், தெலுங்கு, மலையாளம், அதை பார்த்துக்கிட்டோம் அவங்க.
ஆமா.
அதுனா ஹீரோயினாக பண்ண லிஸ்ட்டு மட்டுமே அதில் வருது.
ம்.
அது இல்லாமல் கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக இப்போ ஈவன் வேறு மாதிரி நான் இதெல்லாம் இப்போ நான் சொன்ன நாலு படம் ரிலீஸ்க்கு இருக்குது.
ம்.
இதுக்கு முந்தின செட்டு வன்முறை ஆர்கே சுரேஷ் படம் வந்தது, அப்புறம் ஆர்கே வெள்ளி மேகம் அது வந்தது.
ம். ம்.
இதெல்லாம் ஒரு செட்டு போயிட்டு தான் இருக்குது.
ம்.
விலாசம், அதுக்கப்புறமா வந்து இது மகான் மகான் கணக்கு, அது நிறைய படங்கள் வந்துட்டே தான் இருக்குது எனக்கு.
ம்.
ஸோ அப்படி இருக்கும் போது இவங்க வந்து இதுவுமே நான் பண்ணாத மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். அதாவது நாற்பது படம்னா நான் ஹீரோயினாக பண்ண எண்ணிக்கை விட கம்மி,
ஆமா.
ஓகேங்களா?
நீங்க ஐம்பத்தெட்டு மூவி பண்ணியிருக்கீங்க.
நான் என்ன ஒன்றே ஒன்று சொல்கிறேனாக்கா, இந்த ஆர்டிஸ்ட் மேலே நான் ரொம்ப மரியாதை வச்சிருந்தேன்.
ம். ம்.
அவங்க பேச எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுவாங்க, பாயிண்ட்ஸ் எடுத்து பேசுவாங்க, எல்லாமே பேசுவாங்க.
ம்.
பட் எனக்கு இவங்க இந்த மாதிரி பேசுன என்ன வருத்தமும் இல்லை.
ம்.
அவங்க இதை இது பண்ணிட்டு பேசிருக்கலாம் இல்லையா? ஒரு கன்சல்டேஷன் பண்ணிட்டு பேசிருக்கலாம். யாரும் சும்மா ஒரு விஷயத்தை பற்றி பேச உட்கார மாட்டாங்கம்மா. ஏன் இப்போ ஒன்றுமே கிடையாது.
ம்.
இந்த பிரியங்காவுடைய மேரேஜ் வந்தது, அது ஏன் கூப்பிட்டு கேட்டாங்க பிரியங்கா மேரேஜ் சொன்னால் யாரோ கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கு என்னங்க பிரச்சனை எனக்கு, நான் எங்க அதை பற்றி பேசணும் அப்படின்னு.
<laughs>
அப்புறம் என்னென்னமோ இஷ்யூஸ் எனக்கு வருது. So I select my issues and ஒவ்வொரு இஷ்யூ பேசும் போதும் எதனால பேசுகிறேன் சொல்லிட்டு தாங்க பேசுகிறேன்.
ம். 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 ஆமா.
இப்போ இந்த இஷ்யூ my personal, but இருந்தால் கூட இவங்க பேர் நான் சொல்லாத முக்கியமான காரணம் என்ன தெரியுமா?
ம்.
She is a mother.
ம்.
ஒரு மதராக அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத குழந்தைங்களை பார்த்து கீத்து ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு தாய்.
ம்.
அதனால் அந்த தாய்க்கு நான் தலை வணங்குறேன். Being a single mother I like her a lot.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், என்னை பற்றி பேசுங்க, பேரை சொல்லிட்டு கூட பேசுங்க, பட் நெக்ஸ்ட் டைம் கன்ஃபார்ம் பண்ணுங்க whether what information giving out is right.
ம். ம்.
Without knowing about a person just கண்மூடித்தனமாக பேசாது.
Okay ma'am. இப்போ வந்து உங்கள பத்தி எதுவுமே தெரியாம நீங்க இப்படித்தான், நீங்க இத தான் பண்றீங்க, இத தான் செய்றீங்கன்னு சொல்லிட்டு நெறைய பேர் பேசுறாங்க இல்லையா?
ம்
இதுக்கெல்லாம் நீங்க முடிவா என்ன சொல்ல விரும்புறீங்க?
முடிவா என்னை பற்றி என்னன்னு தெரியாமல் இந்த Kerala மீடியா எழுதிக்கிட்டே இருந்தாங்கன்னா அடுத்தது Kerala மீடியா மேலே எனக்கு கேஸ் போட வேண்டியது தான்.
ம். அத அப்படியே மலையாளத்திலேயே சொல்லுவீங்களா?
ம்
மலையாளத்திலேயே அத அப்படியே சொல்றீங்களா?
ഓക്കെ.
അതായത് വെച്ച് കഴിഞ്ഞാൽ ഞാൻ വെറുതെ ചെന്നൈയിലുണ്ട് എൻ്റെ മോൻ്റെ കൂടെ, ഞാൻ എൻ്റെ ജോലി നോക്കി പോയിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്. വെറുതെ എൻ്റെ പുറകെ വന്ന് ആവശ്യമില്ലാത്ത കാര്യങ്ങൾ ഇങ്ങനെ പറഞ്ഞു നമ്മളെ നാണം കെടുത്തുന്ന രീതിയിൽ നിങ്ങൾ ചെയ്തു കഴിഞ്ഞാൽ ഇനി ഞാൻ കോടതി കയറേണ്ടി വരും. ഒരു പ്രസ് റിപ്പോർട്ടേഴ്സായിട്ട് നിങ്ങൾക്ക് എല്ലാം ഉണ്ട് എന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ Charmila ലൊക്കേഷൻ വന്നു, പ്രശ്നക്കാരിയാണ്, പ്രശ്നങ്ങൾ ചെയ്തു, അങ്ങനെ വെച്ച് പറയുമ്പോൾ എനിക്ക് I want the confirmed thing. ഏത് ഷൂട്ടിങ്ങിലാണ് ഞാൻ പ്രശ്നം ഉണ്ടാക്കി, എങ്ങനെയാണ് ഞാൻ പ്രശ്നം ഉണ്ടാക്കി, ആരാണ് മൂവിയുടെ ഡയറക്ടർ, ഏത് സ്പോട്ടിൽ വെച്ചാണ് ഇങ്ങനെപ്പെട്ട ഒരു സംഭവം സംഭവിച്ചു, ഇത് എഴുതാൻ നിങ്ങൾക്ക് എല്ലാം ഉണ്ട്. മറ്റൊരു സംഭവം പോലും നിങ്ങൾക്ക് എഴുതിക്കൊള്ളാം. ഇപ്പോൾ എനിക്ക് ഒരു സിംഗിൾ സൺ ഉണ്ട്, ഇപ്പോൾ നാളെ ഒരാളെ ലവ് ചെയ്തു, അപ്പോൾ ലവ് ചെയ്ത് കൊണ്ടിരിക്കണ് എഴുതിക്കോളൂ, കുഴപ്പമില്ല. പക്ഷേ ആരാണ് എൻ്റെ ലവർ, അവർ ഫോട്ടോ കൂടി കൂടി എനിക്ക് കാണിക്കണം. ഇല്ല ഞങ്ങൾ ഒരുമിച്ച് എടുത്ത ഫോട്ടോ കാണിച്ചാൽ എന്ത് വേണമെങ്കിലും എഴുതിക്കോളൂ, ഞാൻ സമ്മതിക്കുന്നുണ്ട്. വെറുതെ ജസ്റ്റ് ഇങ്ങനെ ഡ്രീം വേൾഡിൽ നിന്നിട്ട് Charmila വീട് ഇങ്ങനെയായിരിക്കും, Charmila വീട് അങ്ങനെയായിരിക്കും പറയരുത്. Next time I will file a suit against you guys. That's it. I'm sorry to tell you this.
Charmila ma'am கிட்ட இன்னும் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசுவோம். Thank you so much ma'am.